சிம்ம ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். ஜோதிட கணக்கீடுகளின்படி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30க்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சிம்ம ராசிக்கு ராகு 7ஆம் வீடான கும்பத்திற்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். சிம்ம ராசியினருக்கு இந்த பெயர்ச்சி குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதனால் வீண் வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் தவிர்ப்பது நல்லது. சிந்தித்துப் பேச வேண்டும். என்றாலும் 8ஆம் வீட்டில் இருந்த ராகு, 2ஆம் வீட்டில் இருந்து கேது கொடுத்த சிரமத்தை ஒப்பிடும்போது இது சற்று சிரமம் குறைவாகவே இருக்கும். மேலும் ராகுவை குரு பார்ப்பதால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்தில் உங்களின் மேல் அதிக நம்பிக்கை வைப்பார்கள். அதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எந்த சிக்கலை தீர்க்கும் முன் அதன் எதிர்வினைகளை ஆராய வேண்டும். இந்த பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். முந்தைய உடல் நலப்பிரச்சனைகளிலிருந்து நிவாரணமும் கிடைக்கும். மேலும் நாள்பட்ட நோய்கள் சமாளிக்கும் வகையில்தான் இருக்கும். இந்த பெயர்ச்சியில் தொழில் மற்றும் சில காரணங்களால் சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கும் சூழ்நிலை வரலாம். என்றாலும் 7ஆம் வீட்டில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பதால் குடும்பத்தின் அந்யோன்யத்தை பெரிதாக பாதிக்காது. புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சமூகத்தில், அதாவது சங்கம் போன்றவற்றில் புதிய பொறுப்புகள் வரலாம். ஒரே நேரத்தில் பல தொழில்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ராசியில் கேது வருவதால் தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் புதிய உச்சத்தை தொட முடியும். ஏஜென்சி சம்பந்தப்பட்ட தொழில்கள் கை கொடுக்கும். தொழிலில் வாழ்க்கை துணையால் நல்ல லாபம் உண்டு. என்றாலும் தவறான புரிதல்கள், தேவையில்லாத மோதல்கள் வராமல் தவிர்க்கவும். மேலும் தொழில் கூட்டாளி மற்றும் வாடிக்கையாளர்களுடன் சற்று அனுசரித்து செல்லவும். முடிந்தளவு உங்களின் ஒத்துழைப்பை கொடுக்கவும். இந்த பயிற்சியால் சிம்ம ராசிக்காரர்களின் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் இருக்கும். வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயம் உண்டு. 7வது வீட்டில் வரும் ராகு புதிய தொடர்புகளையும் காதல் உறவுகள் மற்றும் திருமணத்திற்கான வாய்ப்புகளையும் கொடுப்பார். மேலும் குரு 7ஆம் வீட்டை பார்த்தால் திருமணத்திற்கு காத்து இருப்பவர்கள் நல்ல தகவல் வரும். என்றாலும் இந்த பெயர்ச்சியால் சற்று சிரமமும் கலந்து இருக்கும். மூத்தவர்களின் உடல்நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கேதுவால் அடிக்கடி மனக்குழப்பங்கள் வந்து செல்லும். மனதை ஒரு நிலைப்படுத்தி குடும்பத்தை சரியாக பார்த்துக் கொண்டாலே பிரச்சனை வராது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு 7வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. 7வது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு சற்று கலவையான பலன்களைத் தரும். இந்த பெயர்ச்சியால் வாழ்க்கை துணையுடன் பல தவறான புரிதல்கள் அதிகரிக்கக்கூடும். இதனால் முடிந்தளவு உங்கள் வாழ்க்கை துணையிடம் உண்மையை பேசவும். மேலும் எதையும் மறைக்காமல் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடன் உண்டாகும் பிரச்சனைக்கு எந்த மூன்றாவது நபரின் உதவி வேண்டாம். இல்லையெனில் சிக்கல் வர வாய்ப்பு உண்டு. ராகுவின் இந்த பெயர்ச்சியின் போது வியாபாரத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நெறிமுறையற்ற அல்லது சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்ய வேண்டாம். ராகுவால் தொழிலில் சில தவறான புரிதல்கள் அல்லது மோதல்கள் உருவாக்கக்கூடும். கவனம் அவசியம். என்றாலும் வணிகம் தொடர்பாக சில புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துவீர்கள். இந்த ராகு பெயர்ச்சியால் வணிகத்தில் செய்யும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் உருவாகும். முதலீடுகளை செய்வதற்கு முன் எச்சரிக்கையாக இருப்பதும் தக்க ஆலோசனைகளை பெற்று செயல்படுதல் நல்லது.
எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். ஏழாவது வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் தொழிலில் அல்லது குடும்ப உறவுகளால் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். உயர்கல்வி அல்லது ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி சாதகமாகத்தான் இருக்கும். என்றாலும் கல்வியில் கவன சிதறல்களை தவிர்க்க வேண்டும். முடிந்தளவு நண்பர்களுடன் சேர்ந்து படிப்பதை தவிர்க்கலாம். கெட்ட பழக்கத்திற்கு ஆளாக நேரிடும். கவனம் அவசியம். ஏழாம் வீட்டில் ராகுவால் சமூகம் சார்ந்த ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கேது உங்கள் முதல் வீட்டில், அதாவது ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறது. எனவே கேது பெயர்ச்சிப்பது உடல்நலப் பிரச்சினைகளை அதிகரிக்கும் என்பதால் கேது பெயர்ச்சி 2025 போது உங்கள் உடல்நலப் பிரச்சினைகள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பிரச்சனைகள் அல்லது தொற்று நோய்களுக்கு கூட மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். மேலும் இந்த நேரத்தில் மனதில் பற்றின்மை உணர்வு எழும். இது மேலும் உங்களை சுற்றி உள்ளவரால் அதிகரிக்கலாம். வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய வணிக முடிவுகளை எடுக்கும் முன் அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனையை பெறுதல் நல்லது. ஏனென்றால் ராசியில் இருக்கும் கேதுவால் முடிவெடுக்கும் திறன் பாதிக்கப்படலாம். என்றாலும் தனிப்பட்ட தொழில் சார்ந்த வளர்ச்சிக்கு இந்த கேது உதவுவார். ராசியில் இருக்கும் கேது ஆடம்பர செலவுகளை அதிகரிக்க செய்வார். இந்த கேது பெயர்ச்சி சமயத்தில் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.